உலகத்தில் பல விஷயங்கள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான் அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீ. அமெரிக்காவில் California மாநிலத்தில் உள்ள LosAngeles என்ற இடத்திலே காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. இந்த காட்டுத்தீயால் பல வீடுகள் எரிந்து நாசமாகியுள்ளது. பல கோடி மில்லியன்கள் அமெரிக்காவிற்கு இந்த காட்டுத்தீயால் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் 25 நபர்கள் இறந்திருக்கிறார்கள். காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கு தீயணைப்பு வீரர்கள் பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறார்கள். அமெரிக்காவில் Simpsons என்ற கார்ட்டூன் நிகழ்ச்சி பிரபலமானது. அந்த நிகழ்ச்சியில் உலகத்தில் நடக்க இருக்கும் பல விஷயங்கள் முன்பே கார்ட்டூன் வடிவில் சொல்லப்படும். கொரோனா போன்ற நோய் வருவதும் இதில் முன்பே சொல்லப்பட்டது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபர் ஆவார் என்பதை இதில் முன்பே சொல்லப்பட்டது. அதேபோல் அனைத்தும் நடந்தது. 2024வது வருடம் இந்த கார்ட்டூன் நிகழ்ச்சியில் அமெரிக்கா LosAngeles நகரம் எரிவது போல காட்டப்பட்டது. அதே போல 2025வது வருடம் நடந்துவிட்டது. இது தானாக நடக்கிறதா அல்லது வேண்டுமென்றே திட்டமிட்டு இலுமினாட்டிகளால் நடத்தப்படுகிறதா என்பது சந்தேகத்திற்குரிய விஷயமாகும். ஏனென்றால் அனைத்து கார்ட்டூன் நிகழ்ச்சிகளும் இலுமினாட்டிகளை சார்ந்ததே. இந்த கார்ட்டூன் நிகழ்ச்சியில் வந்தது அப்படியே உலகத்தில் நடந்து வருகிறது. இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட விஷயமாக இருக்கலாம் என்று பலரும் இந்த வீடியோவை பகிர்ந்து வருகிறார்கள்.